ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குளிர்காலத்தில் குழந்தைகளோட நோய் எதிர்ப்பு சக்தி குறைய துவங்கும். இதனால் குளிர்காலத்தில் குழந்தைகளுக்கு இருமல், சளி மற்றும் காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளும் அதிகரிக்க துவங்குது. குழந்தைகளை பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க பல நடவடிக்கைகளை நம்ம மேற்கொள்கிறோம். அந்த வகையில் குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய சூப்பர் லட்டு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த லட்டு செய்ய தேவையான பொருள்: வெல்லம் துருவியது 1 கப்பு, நெய் அரை கப்பு, இஞ்சி 2 டீஸ்பூன், அதாவது பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கோதுமை மாவு 2 கப்பு, உலர் பழம் அரை கப்பு நறுக்கியது, ஏலக்காய் தூள் ஒரு சிட்டிகை. இந்த லட்டுவை எப்படி செய்யலான்னு செய்முறையை பார்ப்போம். முதல்ல மாவை வெறும் கடாயில் போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்க இஞ்சியை தண்ணீர் சேர்த்து பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நெய்யை உருக்கி நம்ம துருவி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா உருகி சிரப்பாகிற வரைக்கும் நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த வெள்ளை சிரப்போடு சேர்த்து நம்ம இஞ்சை வந்து பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டையும் இதில் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லம் மற்றும் இஞ்சி கலவையில் வறுத்த மாவை சேர்த்துக்கோங்க. இது கூட ருசிக்காக நட்ஸ் மற்றும் ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கோங்க. இந்த கலவை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன லட்டுகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ருசியான மற்றும் ஆரோக்கியமான லட்டு ரெடி ஆகிடும். இந்த வெல்லம் இஞ்சி லட்டுவோட ஆரோக்கிய நன்மைகள் என்னன்றதை பார்ப்போம். வெல்லத்தில் இரும்பு சத்து மற்றும் பிற தாதுகள் நிறைஞ்சிருக்கிறதுனால இது குழந்தைகளோட ரத்த சோகை பிரச்சனையை சமாளிக்கவும் உடல் ஆற்றலை அதிகரிக்கவும் உதவுது. அடுத்து இஞ்சி. இஞ்சியில் அதோட சுழற்சி எதிர்ப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் பண்புகளுக்கு பெயர் பெற்றதுன்னு சொல்லுவாங்க. இதோட நுகர்வு காலத்தில் குழந்தைகளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக வச்சிருக்க உதவி புரியுது. அடுத்து நெய். நெய்யில் ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செரிமானம் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் ஆதாரமாக இந்த நெய் விளங்குது. அடுத்து உலர்பழங்கள். உலர்பழங்களில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது குழந்தைகளை ஆரோக்கியமாகவும் சளி மற்றும் இருமல் பிரச்சனையிலிருந்து பாதுகாக்கவும் உதவி புரியுது. இதுவரை வீடியோவில் நம்ம குழந்தைகளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய சூப்பர் லட்டு ரெசிபி எப்படி செய்யலாம், அதோட ஆரோக்கிய நன்மைகள் என்னன்றதை பார்த்தோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.